நான் ஏதாச்சும் சரிங்களா? ஒரே ஒரு வியூவில் வந்து ஏதோ ஒரு அக்யூரேட்டா 1.5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஒரு 1.5 நிமிஷத்தை பற்றி தான் நாங்கள் தோத்தமே. 1.5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் காமிச்சிருந்தோம்னா இங்கே பாருங்க, அந்த அபிஷியல் டைம் அவுட்டு அபிஷியல் டைம் அவுட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சோம். அதாவது ஒரு அபிஷியல் டைம் அவுட்டுக்கு ஒரு டைம் அவுட்டுக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் அந்த 1.5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, சரிங்களா? சரி, நீங்கள் கொடுத்தீங்க, அண்ணன் கரெக்டாக இருப்பான்னு தான் விட்டோம். இப்போ இங்கே கொடுத்தீங்க, நான் ஏதாச்சும் கேட்டேனா? உங்களை எல்லாரும் வந்து கத்திட்டு கேட்டாங்க, நான் ஏதாச்சும் கேட்டேனா?
முன் காலிறுதியில் இறுதிப் போட்டியாக சிறில் சாய் கருங்குளம் அணியினரும் MRV sports club தெற்கு சிறப்பினரும் அடுத்த ஆட ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக காலிறுதியில் முதல் போட்டியாக அழகர் நினைவு செல்லம்பட்டி ராஜாளி ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜாளிப்பட்டி ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு இது இருந்துட்டு போகுது, அடுத்த நாள் கரெக்டாக கொடுங்க, இது போனால் போயிட்டு போகுது, சரிங்களா?
இல்லை, இது தப்புனா வந்து நான் உங்களுக்கு
நான் சங்கடமா இருக்கு, எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? இது நீங்கள் பண்ணுறது
இல்லை, நான் சொல்கிறது தப்புனா
நான் வந்து கரெக்டாக கொடுப்பாங்கன்னு தான் நம்பி அன்னைக்கு போனேன்.
இதுக்கப்புறம் மேட்ச் நான் போது ரெண்டு பேரும் வெளில போகிறீங்கன்னு
அப்படி இல்லைண்ணே, நான் சொல்கிறேன், ஒரு சின்ன யாராக இருந்தாலும் அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுண்ணே, ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகுண்ணே, அதை தான் நான் கேட்குறேன். கன்சல்ட் பண்ணலாம் பண்ணக்கூடாதுண்ணே. இந்த இவங்களை கேளுங்க, இவங்க தான் அந்த போன டைம் கன்சல்ட் பண்ணி கொடுத்தாங்களே ராமகொண்டப்பட்டில், நீங்களும் தானே இருந்தீங்க.
லைன் நம்பர்லாம் கரெக்டாக நின்னுங்க. பிளேயரு லைன் நம்பர் தவிர மற்றவங்களாம் வெளியே அனுப்பிச்சிருங்க.
நான் அப்டேட் போடலையாங்க? நான் அப்டேட் பண்ணலையா?
போனால் போயிட்டு நீங்கள் யாருனாலும் அக்யூரேட்டாக கொடுக்க முடியாது, சரிங்களா? ஒரு செகண்ட் நான் கேட்குறேன், பேசிட்டு ஒரு மனசு ஆறுதலுக்காக அவர்கிட்ட கேட்கலாமே, கேட்கக்கூடாதுங்களா?
Third raid Malaikudipatti.
அது நீங்க வந்து கூப்பிட்டு கேட்கறது வந்து ஒரே வார்த்தையில போடலை அப்படின்ற வார்த்தை மட்டும் கேட்குறீங்க. நீ வேணா அவரை கேட்டு கொடு அப்படின்னு சொல்றீங்க. நான் கேட்டுட்டு இருந்தேன். நீ போடவே இல்லாத எதுக்கு நான்
எனக்கு கன்சல்ட் பண்ணுங்கன்னா ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணுங்க நான் கேட்டேன். உங்களுக்கு போடவே இல்லை அப்படின்னு இல்லை, கன்சல்ட் பண்ணுங்க, கரெக்டாக இருந்தால் அவர் கேட்டுக்க அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
Third raid.
உங்களை நான் நம்பி தானே எல்லாமே எல்லா கிரவுண்ட்லையும் நான் சரி அண்ணன் கொடுத்தா கரெக்டாக இருக்குன்னு தானே நான் போகிறேன்.
நம்பர்
90, 49, 65, 77. இல்லைண்ணா, நான் தான் அப்படி தான் நினச்சேன்.
தம்பி தப்புனா யாரும் வந்து பார்த்துட்டு ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணுங்க. அவரை பார்த்துட்டு அதை ஒரு நம்ம சொல்றது தப்பா இருந்தா நான்
இங்கே பாருங்களேன், நான் அப்படி தான் நம்பி போனேன். 1.5 நிமிஷம் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு நிமிஷம், அதாவது ஒரு அபிஷியல் டைம் விட்டு எல்லாத்துக்கும் உள்ளே இறங்குனது அந்த டைமிங் நீங்களே பார்த்துட்டு நாங்கள் இல்லை, நீங்களே பார்த்துட்டு எங்களை சொல்லுங்கள். நீங்கள் என்ன
எங்களுக்கு ஆறுதல் பரிசு ரூபாய் 1000 வழங்கிய
ஈச்சம்பட்டியில் மீடியமில்
எம் கார்த்திக் கே உடையாப்பட்டி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
எல்லாம் கிடச்சிட்டு லாஜிக்கம் இல்லை. அண்ணே சரி, அண்ணே நீங்களும் சொன்னீங்க, அண்ணன் தான், அண்ணன் எச்சா இருக்க மாதிரி இருக்கு, அண்ணன் சரி அண்ணன் கொடுத்தா சரியா இருக்கு அப்படின்னு விட்டாச்சு. நீங்க இப்ப இந்த இதுல நடந்துச்சு ராமகுண்டம் கேட்டா அவங்க போய் கன்சல்ட் பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி நீங்க
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1001 வழங்கிய எம் கார்த்திக் கே உடையாப்பட்டி அவர்களை பொன்னாடை பொறுத்து எம்ஆர்பி சார்பாக வரவேற்கிறோம்.
அதானே எனக்கு ஓகே, நீ கரெக்டாக கொடுக்கணும். இப்போ என்ன சொல்றாங்க, ஹலோ நீங்க எந்த எங்களுக்கு ஆஃப் மினிட்டா கொடுக்குறேன்னு அந்த சின்ன பள்ளியெல்லாம் சொல்லிட்டு போறாங்க. இல்லை இப்போ உங்க மேல
நீ ரொம்ப ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கியா?
அதனால தான் நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. அதனால தான் நான் நம்பிக்கையா உங்களுக்கு சரின்னு சொல்றேன். அப்படிதான் நான் நம்பிக்கையா இருந்தேன். போன ஒன்றரை நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, சரின்னு விட்டுட்டேன். இப்போ வரணும் ஒன்றும் இதுக்கு மேலே கரெக்டாக கொண்டு
ஏ சுகு, ஓய் சுகு, ஏ சுமார, ஏ சுமார.
எவ்வளோ டைம் ஓடி
நான் எக்ஸ்ட்ரா மாத்தி எதுவும் சொன்னான்னு பாருங்க, நீங்களே பாருங்க.
PRE QUARTER செகண்ட் ரவுண்டா PRE QUARTER வாடா.
சங்கடமா இருக்கு எனக்கு. நான் பெரிய கோட்டை ஈச்சம்பட்டி இருக்கு, ஈச்சம்பட்டியில பெரும்பாலும் எங்களுக்கு ரவுண்ட். அந்த ரவுண்டு நீங்களே பாருங்க. நீங்க உங்களே நான் கேட்டேன் டைம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னான்னு தான் கேட்டேன். வேணா நீ வேணா லைவ் செக் பண்ணிக்கோன்னு சொன்னேன். பாருங்க.
செகண்ட் ரவுண்டா
நம்ம உள்ள தாண்டிட்டாங்களா?
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2000 வழங்கிய RTR Ramesh அவர்களை மேடைக்கு எம்ஆர்பின் சார்பாக வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2000 வழங்கிய RTR Ramesh அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
திருப்பிட்டுரு விளாடா. ரவுண்டு
11-2.
அது சாப்பிட போயிட்டாரு.
முன்னிலை
RTR Ramesh அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
தானே போடுவாங்க. அங்க அதான் இவன் 3 போட சொல்லுவாங்க. இங்க போயிட்டாங்கடா.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2000 வழங்கி எங்களுக்கு ஊக்கப்படுத்திய RTR Ramesh தெற்கு சிறப்பு அவர்களை MRV sports சார்பாக பொன்னான சிறப்பிக்கிறோம்.
ஓகேவாண்ணே?
எங்களுக்கு ஆதரவு பரிசு ரூபாய் 2000 வழங்கி எங்களை ஊக்கப்படுத்திய RTR Ramesh விவசாயி தெற்கு சிறப்பு அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேமரா மேலே எங்கேயும் நகர்த்திக்கலாமா? இல்லை முன்னாடி லூஸாக இருக்குமா? போதுமா?
12-2 முன்னிலை முத்தப்படையான்பட்டி.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் Cyril Sai Karungulam, MRV sports club தெற்கு சிறுப்பட்டி ஆடுகளத்தில் இறங்க ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ இங்கிட்டு உட்காரு, இங்கெல்லாம் உட்காராது, ஏந்திரி அங்கிட்டு போய் உட்காரு போ. இல்லாட்டி அங்கே செல்ல பாரு, அங்கிட்டு போய் உட்காரு போ.
12-2, 10 புள்ளி கூடுதலாக முத்தப்புடையான்பட்டி.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்துக்கு இறங்க வேண்டிய அணிகள் Cyril Sai Karungulam, MRV sports club தெற்கு சிறுப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக கால் இறுதியில் முதல் போட்டியாக அழகர் நினைவு Chellampatti, Rajali sports club Rajalipatti.
பகுதி நேர ஆட்ட நேர முடிவில் முத்தப்படையான்பட்டி 13, மலைக்குடிப்பட்டி 5.
விட்டதால் இதற்கு அடுத்தபடி ஆடுகளத்துக்கு கருங்குளம் தெற்கு சிறுப்பட்டி இரு அணிகளும் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். லைன் நம்பரை கரெக்டாக பண்ணுங்க. பிளேயரு லைன் நம்பர் தவிர மற்றவங்களாம் வெளியே அனுப்பிச்சிருங்க. ஜப்ஜூடு கோச்சர்லாம் சைடில் உட்கார வைங்க. ஏய் விஜய், அது என்னடா பண்றீங்க? வாடா, நீங்களே போய் கரத்தில் பண்ணிடுங்கடா. வாங்க, 2 பேருமே எழுந்துச்சு வாங்க, 3 பேருமே எழுந்துச்சு வாங்க. எல்லாம் கமிட்டியே போய் அங்கே உட்காந்துருக்கீங்க. வாங்க, எழுந்துச்சு வாங்க.
Third raid.
யோ தண்ணியா ஸ்ப்ரே கொடுங்கப்பா.
சப்பாத்தி என்னைக்கும்
வரவே இல்லையா? இன்னும் வரவே இல்லை.
ப்ராப்ளம் இந்த 2-3 நேரம் லேட்டாக தான் வேலை பார்க்கணும். ஓனர் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அங்கே ஏதோ சென்னையில் நடக்கிற மேட்ச் தான் வருது. அது ராஜாரிட்டி மேட்சோட முடிஞ்சிருச்சு.
Super raid.
நான் லைட் ஸ்டாப் ஆயிட்டானே. நான் ப்ராப்ளமா?
22-6 முன்னிலை முத்தப்புடையான்பட்டி.
ஆ.
25-6 முன்னிலை முத்தப்புடையான்பட்டி.
அது வந்து எஃப்சிக்கு வந்திருக்கான். சண்டா எஃப்சிக்கு வண்டி வந்திருக்கான். பிரியாணி ஜிங்கினி நாளைக்கு. அவன் போதையில் இருக்கானா, அதனால நைட்டே பிடிச்சி நிற்குது சண்டைங்க. போதையில் இருக்கனால கொண்டு போய் விடல வண்டியை. பேசஞ்சர்.